ஜனா கட்சிதான் வேட்பாளரை நிறுத்தம் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக நம்முடைய முதலமைச்சருடைய வேட்பாளர் அறிவிக்கப்படுவார் எந்த காலகட்டத்திலும் நாங்கள் வேற்று கட்சி அல்லது வேட்பாளராக அறிவிப்போம் என்று சொல்லவே இல்லை உங்களுக்கு தெரியும் கேட்டு நாங்க என்ன சொல்லிட்டு இருக்கோம் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் இன்னைக்கு அந்த சிவசேஷரன் மதிப்புரிய சிவசேங்கரன் சட்ட சட்டமன்ற உறுப்பினர் தான் ஒரு பாரதிய ஜனதா கட்சினுடைய வேட்பாளர் என்று தானே சொல்லுகிறார் அவர் எங்களுக்கு துணை சாங்கம் நடக்கும் என்கின்ற ஒரு காலகட்டமும் கிடையாது அவருடைய துணை இல்லாமலும் என் டி கூட்டணி இந்த புதுவை மண்ணிலே ஆட்சி பண்ணுவோம் அதற்கான பலம் எங்களிடம் ஆனால் நான் ஜனதா கட்சியை ஆதரிக்கின்றேன் என்று சொல்லிய போது நாங்களும் வரவேற்றோம் வருவாருக்கு வரவேற்போம் அப்படின்னு சொல்லி வரவேற்றோம் கூட இருக்கிறார் ஒத்துக்கிறோம் ஆனா அவருக்கு போய் பாராளுமன்ற உறுப்பினர் வேட்பாளரை நாங்கள் அறிமுக பண்ண அவர் ஒரு கனவு கண்டாருன்னா அது வந்து அவருடைய தான் அவருக்கு கிடைக்க முடியாது கிடைக்காது என்ற ஒரு காலகட்டம் உண்மை வெளியில தெரிஞ்ச பிறகு ஒரு பொய்யான தகவலை சொல்லியிருக்கிறார் அது கூட அவர் சொன்னதை வந்து இப்பயுமே இந்த திருச்சி சொல்ற பழக்கம் இந்த மதிப்புக்குரிய நாராயணசாமிக்கு தான் தெரியும் அவருப்ப அந்த நியூஸ் வந்து இந்த சன் டிவில வந்திருக்கு நீங்க நல்லா கேட்டுப்பாரு அவர் என்ன சொல்றாரு ஐம்பது லட்சம் பணம் இருந்தா வேட்பாளராக அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்றார் ஐம்பது லட்சம் தலைமையில் கோடி ஐம்பது கோடி அப்படின்னு சொல்லி சொல்றார் ஐம்பது கோடி செலவாகுமா இல்லை ஐம்பது கோடி கேட்டாங்க லஞ்சமாக கேட்டாங்கன்னு அவர் ஒன்றும் சொல்ல ஆனா உடனே நம்முடைய நாராயணசாமி கொதித்து எழுந்துவிட்டார் ஐம்பது லட்சம் லஞ்சமாக கேட்கின்றார்கள் இந்த லஞ்சம் ஐம்பது கோடி ஐம்பது கோடி லஞ்சம் என்ன ஏன் ஐம்பது லட்சம் ஐம்பது லட்சம் நாங்க ஐம்பது லட்சம் வந்தாலே போதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ஐம்பது லட்சம் செலவு பண்ணாலே வெற்றி பெறுவோம் என்ற ஒரு இந்த நம்பிக்கையில நாங்க இருந்திருக்கிறோம் தான் திரும்பி திரும்பி ஐம்பது லட்சம் சொல்றோம் ஐம்பது கோடின்னு சொல்றது கூட நம்ம தயாராக இல்லை ஏன்னா ஐம்பது லட்சம் செலவு செய்தாலே நாங்கள் வெற்றி பெறுவோம் ஆனால் இந்த நாராயணசாமி அவர்கள் ஐம்பது கோடி